பொங்கலுக்கு செங்கரும்பை இடைத்தரகர்களிடமிருந்து வாங்காமல் உழவர்களிடமிருந்து நேரடியாக அரசு வாங்க வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி அறிக்கை வெளியிட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், வணக்கம். இது தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிக்கையில் பொங்கல் கரும்புக்கு வெறும் 15 தான் விலையா, செங்கரும்பை இடைத்தரகர்களிடம் வாங்காமல் நேரடியாக தமிழக அரசு உழவர்களிடமிருந்து வாங்க வேண்டும் என்று இந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த அறிக்கையில் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளையொட்டி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசுடன் சேர்த்து வழங்கப்படும் பன்னீர் கரும்பை நடப்பாண்டிலும் உழவர்களிடமிருந்து நேரடியாக கொள்முதல் செய்யாமல் இடைத்தரகர்களிடமிருந்து வாங்குவதற்கான நடவடிக்கைகளில் திமுக அரசு ஈடுபட்டிருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. கரும்பு கொள்முதல் செய்வதில் கூட திமுக அரசு உழவர்களை சுரண்டுவது கண்டிக்கத்தக்கது என்றும், பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிப்பை திமுக அரசு வெளியிடுவதற்கு முன்பாகவே பொங்கல் கரும்பை உழவர்களிடமிருந்து நேரடியாக கொள்முதல் செய்ய வேண்டும், ஒரு கரும்புக்கு 50 ரூபாய் 50 விலை வழங்க வேண்டும் என்றும் கடந்த டிசம்பர் 31ஆம் தேதி வெளியிட்ட அறிக்கையில் வலியுறுத்தியதாகவும், ஆனால் அதன் பின் பொங்கல் பரிசு தொகுப்பை அறிவித்த தமிழக அரசு கரும்பு என்ன விலைக்கு எவ்வாறு கொள்முதல் செய்யப்படும் என்பது குறித்து இதுவரை எந்த அறிக்கையும் அறிவிக்கப்படவில்லை என்றும், பொங்கல் பரிசு தொகுப்புகள் வரும் 8ஆம் தேதி முதல் வழங்கப்பட இருக்கும் நிலையில் இதற்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே உள்ளன. அரசு தரப்பில் இதுவரை எந்த அறிவிப்பும் வழங்கப்படாத நிலையில் அதை பயன்படுத்திக் கொண்டு செங்கரும்புகளை இடைத்தரகர்கள் வாங்கி குவிக்கின்றனர் என்றும், தமிழக அரசிடமிருந்து நேரடி கொள்முதல் குறித்த எந்த அறிவிப்பும் இதுவரை வெளியாகாத நிலையில் வேறு வழியின்றி இடைத்தரகர்களிடம் மூலமாகவே கரும்புகளை விற்க வேண்டிய கட்டாயத்திற்கு உழவர்கள் ஆளாக்கியுள்ளனர் என்றும், தமிழ்நாடு அரசு இந்த முறை ஒரு கரும்புக்கு 35 ரூபாய் வழங்க வேண்டும் என்றும் அதற்கான எதிர்பார்ப்புகள் தொடர்ந்து உழவர்களிடையே நீடித்து வருகிறது என்றும், தற்போது உள்ள நிலையில் உழவர்களுக்கு ஒரு கரும்புக்கு 15 ரூபாய் மட்டுமே வழங்கப்படும் என்று இடைத்தரகர்கள் கூறியுள்ளனர். இதில் கரும்பு பறிக்கும் செலவு, கட்டும் செலவு, ஏற்று கூலி ஆகியவை போக ஒரு கரும்புக்கு 12 மட்டுமே உழவர்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஏக்கருக்கு 2.15 லட்சம் வரை உழவர்களுக்கு கிடைக்கும். பன்னீர் கரும்பு சாகுபடிக்கு ஏக்கர் 2.5 லட்சம் வரை செலவாகும் நிலையில் இவ்வாறு குறைந்த விலைக்கு கரும்பை விற்பனை செய்தால் உழவர்களுக்கு பெரும் இழப்பு ஏற்படும். பொங்கல் கரும்பை கொள்முதல் செய்வதில் கூட கல எலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன் செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் துடிப்பதுதான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணமாகும் என்றும், இந்த அணுகுமுறையை கைவிட்டு நடப்பு ஆண்டிலாவது உழவர்களின் நிலையை மேம்படுத்தும் வகையில் கரும்பு பயிர்களை உழவர்களிடமிருந்து நேரடியாக கொள்முதல் செய்ய தமிழக அரசு முன்வர வேண்டும் என்றும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி இந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.